சரிங்க, காமாட்சி அக்கா வந்துட்டாங்க.
ஆ, காமாட்சி அக்கா வந்துட்டாங்களா?
ஆமாங்க.
ஏன் அதுக்குள்ளே வந்துட்டாங்க? ஒரு மாதம் இருந்துட்டு வருவேன்னு சொன்னாங்க.
ஒரு மாதம் இருந்துட்டு தான் வந்திருக்காங்க.
ஆ.
மகள் வீட்டுக்கு போனாங்கள்ல, அங்கே போய் இருந்துட்டு சந்தோஷமாக வரலான்னு தான் வந்திருக்குறாங்க.
ஆமாம். ஆ. சந்தோஷமாக வரலான்னு வந்திருக்காங்க.
ஆமாம்.
சரி.
ஆனால் அங்கே போன இடத்துல என்னாச்சு,
ஆ.
சாப்பாடு பிடிக்கலையாமா மெயினாக.
சரி, ஹைதராபாத் சமையல்லாம் அப்படித்தான் இருக்கும். ஒன்று காரமாக இருக்குது, இல்லாட்டி ஒன்று புளிப்பாக இருக்குது, ஏதோ ஒன்று இருக்கா வச்சு வச்சா இருக்கும்.
அது என்னென்னமோ செய்கிறாங்க.
ஆ.
எப்படின்னா அது என்னென்னமோ இந்தம்மா இங்கேருந்து நம்மளே செஞ்சு சாப்பிட்டு அலுத்து போச்சு, அங்கே வகையாக பண்ணி போடுவாங்க மகள் அப்படின்ட்டு போயிருக்குது.
ஆ. ம். சரி. ஆ.
அப்புறம் சமையல்காரர் செய்கிறது இந்த அம்மாவுக்கு ஒத்து வரல.
ஆ. ஆ.
சமையல் செய்கிறவங்கள வேண்டான்னு சொல்லிட்டாங்க இந்த காமாட்சி அக்கா போனதும்.
ஆ. சரி.
அப்புறம் என்னாச்சு, மகள் வகை வகையாக பண்ணி போடுவான்னு பார்த்தா எந்திரிக்கிறதே 8 மணிக்கு.
ஆ. ஆ. எந்திரிக்க மக அவங்க எத்தனை மணிக்கு வந்துட்டு போகிறாங்க?
ஆமாம்.
இந்த அம்மாவுக்கு என்ன
இந்த அம்மாவுக்கு 8 மணி 8:30 மணிக்கு பசிக்குமே, அப்படித்தான் செஞ்சு சாப்பிட்ருக்குது.
பசிக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியது. சரி, அது பிடிக்கலையா?
அதை இங்கே இருக்கிறதுக்கும் அங்கேயும் போய் அது என்னமோ அது பச்சரிசின்ட்டு இல்லை, புழுங்கரிசின்ட்டு இல்லை, என்ன அவங்க நம்ம ஊரில் ஏதோ கஞ்சி வச்சு குடித்தாலும் கூட நல்லாயிருக்கு, பழைய சோறு குடித்தாலும் ஒரு பச்சை மிளகாய் குடிச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கு.
அங்கெல்லாம் பச்சரிசி சோறு, இங்கே புழுங்கரிசி சோறு. ஆ. ஆ. செஞ்சாலும் டேஸ்ட் வர மாட்டேங்குது. நல்லா தான் இருக்கும். அங்கே கஞ்சி வச்சாலும் நல்லா இருக்க மாட்டேங்குது. ஆ.
அங்கே இந்த பர்கரு பீஸா அது என்னமோ மொமோஸோ என்னென்னமோ சொல்கிறாங்கோ.
ஆ. மோமோஸு கம்மூஸு தம்புஸு. ஆ ஆ ஆ.
அது ஒன்றும் இவங்களுக்கு ஒத்து வரல.
ம். சரி.
பார்த்தாங்க, இட்லி தோசையே அதிகமாக போடுறது இல்லையாம்மா.
ஆ. சரி.
அப்புறம் சப்பாத்திக்கு பார்த்ததுன்னா அது என்னென்னமோ போட்டு அரைச்சி சப்பாத்தி மாதிரியே இல்லை, இங்கே சப்பாத்தி மாதிரி
அது வைட்டமின் அதிகமாக இருக்கும் அதில்.
என்னமோ போட்டு அரைச்சி செய்கிறது, அது பிடிக்க மாட்டேங்குது.
ஆ. சரி.
அப்புறம் அதான் மீறி சொன்னால் அவங்களுக்கு கோபம் வருதல்ல, அதனால அது
ஆமாம், அவங்களுக்கு கோபம் வருமே, புலவர்னு அரையலான்னு நினைப்பாங்க.
அளவுக்கு தான். அந்த அளவுக்குனா சரி, அம்மா ஆச்சு மகளாச்சு, என்ன சண்டை.
ஆ. ஆ. அரைஞ்சாலும் வாங்கிக்க வேண்டியதுதான்.
ஆமாம்.
ஆ, சரி சரி, அப்படித்தான் இருக்கணும்.
அப்புறம் அந்த மாதிரி அதனால் என்னாச்சு, ஏன்டா போனோம் ஊருக்கு, எப்படா வரலான்னு ஆகிப்போச்சு அம்மா.
ஆ. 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 ஆ, ஆகிப்போச்சு. சரி.
அப்புறம் எப்படா இங்கே வரலாம், நம்ம ஊருக்கு வந்து நம்ம ஊர் இட்லி தோசை சாப்பிட்லாம் அப்படின்னு ஆயிடுச்சாம்மா.
ஆ. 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 வந்து என்ன கௌரி கிருஷ்ணா போனாலா இல்லை உன்னிமேரி கிட்டே போனாலா? எங்கே போனாங்க?
எங்கேயும் போகல.
வீட்டில் வந்து.
ஆமாம், வீட்டில் வந்து எல்லாம் சமையல் செஞ்சுருக்குறாங்க.
ஆ. அதான் வெளியே காசு செலவு செலவுன்னு எது போகல.
அங்கே வெளியே போய் காசு அந்த ஊரில் போய் எல்லாம் வெளியே காசு செலவு பண்ணலான்னு பண்ணால் அங்கே அதுவும் வாங்கி சாப்பிட்றதுக்கும் வழி இல்லையாம்மா.
ஆமாம். போய் வாங்கி சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, பிடிக்காது.
ஏதோ இந்த பழங்கள்லாம் தான் வாங்கி சாப்பிட முடியுது.
பழங்கள் அதுவும் ஒழுங்கான பழம் கிடைக்கல.
ஆமாம், அந்த மாதிரி அந்த மாதிரியாம்மா.
ஆ. ஆ, அப்படி சொல்லு. ஆமாம்.
அப்புறம் என்ன பண்ணுறது, ஊருக்கு போன இடத்துல அம்மா மகளும் என்ன சொல்லுவாங்க, இந்த சமையலுக்காக மூஞ்சி முகரை இழுத்துக்கிறாங்க.
ஆ. ம். ஆ.
8 மணிக்கு எழுந்திரிச்சாங்கன்னா ஒரு சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறதோட சரி.
ம். ம். ம்.
அப்புறம் என்னம்மா டிஃபன் செஞ்சு வச்சுருக்கிறீங்க அப்படின்னு செஞ்சுட்டு எங்களுக்கு ஆஃபீஸ் வேலை இருக்குதுன்னு போய் கதவை சாத்திக்கிறதாமாவா.
ம். ம். சரி, அவளுக்கு ஆஃபீஸ் வேலை இருக்குன்னு உனக்கு என்ன தெரியும்? ஏதோ வேலை இருக்குல்ல அவளுக்கு.
அதான் ஆஃபீஸ் வேலை இருக்குன்னு கதவை சாத்திக்கிறாங்க.
ஆமாம், நீ டிஸ்டர்ப் பண்ணுவ, போய் நான் தொண தொண எதையாவது சொல்லுவேன்.
அப்புறம் படம் பார்க்க உட்காந்தாங்கன்னா இவங்க ஒரு 2 மணி வரையும் படம் பார்க்குறது தான் வேலை.
ஆ. சரி, எல்லாம் கரெக்டாக இருக்கா? அவங்க கரெக்டாக தான் இருக்காங்க. உனக்கு பிடிக்கலன்னு அதுக்கு என்ன பண்ணுறது?
அப்படி ஆகிப்போச்சு.
ஆமாம்.
அதனால் வயசான காலத்துலையெல்லாம் ம் ம் ம்
ஆ. அதே காமாட்சி அக்கா எப்படின்னா என்ன, இங்கே இருக்கும்போதே நேரத்துக்கு ஒரு சேலை கட்டுவா.
ம்
காமாட்சி அக்கா இருக்காளே, நேரத்துக்கு ஒரு சேலை கட்டுவா.
ம்
10 பைசா யாருக்கும் செலவு பண்ணவும் மாட்டா.
ம்ஹும்.
10 பைசா டீ வெளியே பானா அதை பார்த்துக்கிட்டே போவாள்.
ம்
ஏதோ ஒரு படத்தில் இது சுருளிராஜன் செய்கிற கோப்பில் இருப்பாள். அப்போ இந்த மாதிரி நாங்கள் போய் காலம் ஓட்ட முடியுமா டவுனில் போய்?
ம். அதுதான் கேட்குறேன்.
ஆமாம். இங்கே பச்சை தண்ணி வச்சு கரைச்சி கொடுப்பா மோரை பார்த்துக்கிட்டு.
ம்
அந்த மாதிரி பொம்பளை.
ம் ம்
அப்புறம் இது காமாட்சி அக்கா ஒத்து வருமா? அது ஒத்து வராது.
ம்ஹும். ஒத்து வராது.
பல்ல டவுனுக்கு ஒத்து வராது. அவங்க நான் நீ இருக்கிற வரைக்கும் தின்னுட்டு 40 வயசில் சாகு வந்தால் போய் சேரலான்ட்டு இருக்க. நீ என்னன்னா 95 வருஷம் வரைக்கும் இருக்கலான்னு இருக்காங்க காமாட்சி அக்கா.
ம் ம்.
95 100ஏ தாண்டணுங்கிறா.
நூறு தாண்டணுங்கிறாங்க.
ஆ, சதம் அடிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்ககிட்ட அப்போ அதை ஒத்து வருமா?
ம் ம்ஹும்.
ஒத்து வராது.
அதனால் இப்போல்லாம் இந்த காலத்தில் உரம்பரைக்கு போய் அங்கே இருக்கலாம் இங்கே இருக்கலான்னெல்லாம் முடியாது.
ஆ. ஆ. யார் போய் உரமைக்கு இருக்காங்க?
ம்.
அதெல்லாம் 35 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ ஆமாம், இப்போல்லாம் ஒன்றும் கிடையாது.
முன்னால் இப்போல்லாம் போகிறதில்ல.
ஏதோ கல்யாண வீட்டில் பார்த்தா அண்ணனை பார்த்தாலும் அண்ணா நல்லா இருக்கியா, தங்கச்சி நல்லா இருக்கியா, அக்கா நல்லா இருக்கியா, அண்ணி நல்லா இருக்கியா, அந்த மட்டும் நிறுத்திட்டு வந்துடுவாங்க.
ம் ம் அப்படின்னு கேட்டு வந்துடுறதோட சரி. ம்ஹும்.
ஆமாம். அது கல்யாண வீட்டில் கூட மத்தியான சாப்பாடுக்கே நிற்க மாட்டாங்க.
நான் அதையெல்லாம் எப்படியோ போயிட்டு போகுது. காமாட்சி அக்கா போனது தான் நான் சொல்கிறேன்.
அது காமாட்சி அக்கா.
ஏன்டா போனோம் வந்தோம் அப்படின்னு இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம்.
ஊருக்கெல்லாம் போனால் இந்த வயசான காலத்தில் சிரமப்படுறோன்னு.
நான் தான் அந்த அம்மா கூட இது ராமேஸ்வரத்துக்கு ஒரு தடவை போனேன். அப்போ தான் பார்த்தேன்.
ம்.
500 நோட்டு இருக்கு, மாத்திரை மாத்திரைன்னு சொல்லி திரும்பி வர வரைக்கும் அந்த 500 நோட்டை மாற்றவே இல்லை. எல்லாம் ஓசியிலே பயணம் பண்ணிடுச்சு.
வர்றோம். சரி, அப்புறம் அப்படித்தான் இருப்பாங்க வயசானவங்க.
அப்படித்தான் இருப்பாங்க.
ஆமாம்.
காசு இல்லாமல் இருக்குது பாவம். இந்த காசு இல்லாமல் அந்த அம்மா போகும்போது தலை மேலே வச்சு கட்டி உள்ளே தள்ளுவாங்க.
ம் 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 ம்.
போ.
உங்களுக்கு எதுக்கு இந்த பொல்லாப்பு?
எனக்கு ஒன்றுமில்லை.
ம்.
ஏன் இவ்வளோ சிக்கனமாக இருக்கணும்னு தான் கேட்குறேன்.
இருந்துட்டு போகிறாங்க.
அவங்க இருக்குதா சிக்கனமாக இருந்து நாட்டை காப்பாற்ற போகிறாங்களோ?
ம். ஆமாங்க.
நாட்டை காப்பாற்றுங்கம்மா சிக்கனம்.
ம்.
எந்த நாடு போய் காப்பாற்றாங்க?
ஓகே.